வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வுகள் முடிவுகள் வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன, மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஏழு லட்சத்தி அறுபத்தி அறுபதாயிரம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியிருக்கின்றார்கள். இதிலே தொண்ணூத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தாறு பேர் ஐம்பத்தாறு சதவீதம் பேர் வெற்றி பெற்றதாக அந்த புள்ளி விவர கணக்கு சொல்கிறது. மகிழ்ச்சி. அதே நேரத்தில் இன்னொரு மகிழ்ச்சி இந்த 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 வருடத்தில் நடந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழு அரசு பள்ளியிலே படித்த மாணவ மாணவிகள் நூறு சதவீதம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி பார்த்தீர்களா? அரசு பள்ளியின் மீது மாணவர்களின் நம்பிக்கை பெருகி இருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. அரசு பள்ளிகளில் தரமான கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்பதை இந்த தேர்வு முடிவுகள் நமக்கு சொல்லுகின்றன. அப்படியானால் இனி தனியாரின் தனியார் பள்ளிகளின் நிலை கேள்விக்குறி என்கின்ற ஒரு கேள்விக்குறி எழும்பியிருக்கிறது. ஆக இந்த தேர்வு பல அதிர்ச்சிகரமான செய்திகளை நமக்கு சொல்லி இருக்கிறது இந்த வருட தேர்வு முடிவுகள். இதுல என்ன ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்று சொன்னால், திருப்பூர் மாவட்டம் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. மகிழ்ச்சியானது. தொழில் நகரம் என்று சொல்லப்பட்ட திருப்பூர் மாநகரம் இந்த வருட பிளஸ் டூவில் பிளஸ் டூ தேர்வில் முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. இரண்டாவது இடத்தை ஈரோடு மாவட்டமும் மூன்றாவது இடத்தை சிவகங்கை மாவட்டமும் பெற்றிருக்கின்றதாக அந்த செய்திகள் சொல் நமக்கு சொல்லுகின்றன. இதையெல்லாம் நாம் மகிழ்ச்சிக்குரிய செய்திகளாக எடுத்துக்கொள்வோம். வெற்றி பெற்ற மாணவர்களை மனதார பாராட்டுவோம். அவர்கள் மேலும் மேலும் உயர்வதற்கு நாம் பாராட்டுவோம். இது செய்தி, இதுதான் செய்தி. சரி, அப்படியானால் தோல்வியடைந்த மாணவர்களை என்ன செய்வது? இதுதான் நாங்கள் இன்றைக்கு சொல்ல இருக்கின்ற கருத்து. அருமை நண்பர்களே, வெற்றி பெற்ற மாணவர்கள் மேலும் வெற்றி பெறுவார்கள், இதிலே ஒரு சந்தேகமும் இல்லை. தோல்வியடைந்த மாணவர்களை தயவு செய்து அவர்களை திட்டி விடாதீர்கள். கடும் சொற்களால் அவர்களை வைது, அதாவது ஏசி விடாதீர்கள். அவர்கள் மனம் புண்படும்படி நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். முப்பத்தி ஐந்து மார்க் வாங்கினால் வெற்றி, முப்பத்தி நான்கு மார்க் வாங்கி அவன் தோல்வி அடைந்திருக்கிறான் என்றால் ஒரு பெரிய பிரச்சனை அல்ல.
இனி ரெண்டு மூணு அவனுக்கு ஆப்ஷன் இருக்கிறது. ஒன்று, இன்னும் ஒரு முறை தேர்வு எழுதலாம், அல்லது அடுத்த வருடமும் அதே வகுப்பிலே சேர்ந்து படிக்கலாம். இல்லை என்று சொன்னால் படிக்காதவனால் வாழ முடியாது என்ற எந்த சட்டமும் இல்லை. படித்தால்தான் வாழ முடியும் என்பது இல்லை. படித்தவனும் வாழலாம், படிக்காதவனும் வாழலாம். ஆகவே தேர்வில் வெற்றி பெற்றவனும் வாழலாம், தேர்வில் வெற்றி பெறாதவனும் வாழ முடியும். இப்ப அந்த பிள்ளைகளை எல்லாம் இப்போது வளர்கின்ற பிள்ளைகள் கடும் சொற்களே என்னவென்று தெரியாமலே வளர்த்திருக்கின்றீர்கள். அவர்களுக்கு கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியவில்லை. அவர்களுக்கு பணத்தின் மதிப்பு தெரியவில்லை. ஒருவரிடம் எப்படி நடந்து கொள்வது என்று தெரியவில்லை. அப்படித்தான் நாம் வளர்த்து வருகிறோம். நான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நீங்கள் உழைத்து அந்த பிள்ளைகளை கஷ்டம் தெரியாமல் வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அவன் தேர்விலே வெற்றி பெறவில்லை என்பதற்காக கடும் சொற்களை சொல்லிவிட்டால் அந்த மாணவனின் நிலை என்ன? சென்ற அதாவது கடந்த ஆண்டுகளை நாம் உற்று நோக்குகின்ற போது அதனால் மனமுடைந்து பல்வேறு மாணவர்கள் தங்களை மாய்த்து கொண்ட செய்திகள் நமக்கு தெரியும். ஆகவே அதுபோன்று நிகழாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்த்து வருவதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் தான் கஷ்டம் என்றால் என்னவென்று தெரியாமலே வளர்த்து வருகின்றீர்கள். அந்த காலத்தில் எங்களை எல்லாம் பள்ளி வகுப்பில் முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு நாங்கள் பள்ளியிலே படிக்கின்ற பொழுது எங்களை ஆசிரியரிடத்திலே எங்கள் தாய் தந்தையர் கொண்டு ஒப்படைக்கின்ற பொழுது என்ன சொல்வார்கள்? இரண்டு கண்ணை மட்டும் வைத்துவிட்டு தோலை உரித்து எடுத்து விடுங்கள் என்பார். எவ்வளவு அடித்தாலும் வாத்தியார் அடித்தால் என்னுடைய தாயோ தந்தையோ அவர்களை தட்டி கேட்கவே மாட்டார்கள். அவர்கள் அடிப்பார்கள். ஒரு முறை எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, நான் ஐந்தாம் வகுப்பு தான் படித்துக் கொண்டிருந்தேன். அப்போது இந்த மணிக்கட்டிலே இந்த ஸ்கேலை வைத்து இதில் அடிப்பார். அப்ப அந்த கையை இப்படி நீட்ட சொல்வார், டப் இப்படி நீ எடுத்துருவோம் சில நேரங்கள்ல. அதற்காக அவர் ஓங்கி அடித்து விடுவார். அவன் எடுப்பான் என்று நினைத்து ஓங்கி அடிப்பார். அது ஆனால் நான் நீட்டிய கையை எடுக்கவில்லை, அவர் ஓங்கி அடித்து விட்டார். அந்த கை அப்படியே வீங்கிட்டு பெரிய பாலம் மாதிரி இருந்துச்சு. இப்படியே கொண்டு போய் என் அம்மா கிட்ட அப்பாட்ட கொண்டு போய் அழுதுகிட்டே போய் சாயங்காலம் தான் போக முடியும், இடையெல்லாம் போக முடியாது அடிச்சோம்னா. ஆக சாயங்காலம் போய் வீட்டில் போய் அழுதுகிட்டே சொன்னேன், கை வீங்கிருக்கிற கையை காட்டினேன். என் அப்பாவும் என் அம்மா என்ன சொன்னா தெரியுமா? இவன் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான், அவர் அடிச்சிருப்பாரு, நாளைக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. என் அப்பா கிட்ட சொன்னா அவரும் கேட்க மாட்டேங்கிறார்.
ஆனால் என்னுடைய பாட்டி அம்மா, என்னுடைய தந்தையை பெற்ற தாய் பாட்டி அம்மா தான் என்னை பிடிச்சி கடகடன்னு இழுத்துட்டு ஸ்கூலுக்கு போய் அந்த வாத்தியாரை திட்டி தீர்த்திட்டாங்க. எனக்கு இப்பதான் அது தப்புன்னு புரியுது. அன்றைக்கு வாத்தியாரை அடித்த அடிதான் இன்றைக்கு நாங்கள் வெற்றி பெறுவதற்கான அடிப்படை. வீட்டுக்கு வந்தா வீட்டில் எடக்கு பண்ணான்னா, எங்க அந்த காலத்துல எல்லாம் வீடுகள்ல ரெண்டு தூண் இருக்கும். எல்லா வீடுகளிலுமே ரெண்டு மூணு தூண் இருக்கும். ஏன்னா இந்த ஓட்டு வீடா இருக்கும் இல்லையா, ஆகவே தூண் வைத்திருப்பார்கள். இந்த தூண்கள் எல்லாம் எதுக்கு வைத்திருக்கிறார்கள் என்றால் பிள்ளைகளை கட்டி வைப்பதற்குத்தான். நாங்களாம் எடக்கு பண்ணான்னா கையை பின்னாடி வைத்து தூணோடு வைத்து கெட்டி வைத்து விடுவார்கள். புராணத்தில் கிருஷ்ணனை கெட்டின மாதிரி கெட்டி வைத்து விடுவார். புராணத்தில் கிருஷ்ணன் தப்பிடுவார், அவரா ஒத்துருவார், அவர் கடவுள், நம்ம என்ன பண்ண முடியும்? கெட்ட கடைசி சாயங்காலம் வரைக்கும் இருக்கணும். வயிறு பசிக்குதம்மா அப்படின்னு அழுத பிறகுதான் இந்த கயிறை அவுத்து விட்டு, சரி அவுத்து விட்டாச்சு போல் இருக்கு அப்படின்னு நினைச்சாருன்னா ஒரு தட்டில் சோறை கொண்டு கொடுப்பாங்க. சாப்பிட்ட உடனே மறுபடியும் கட்டிடுவாங்க. கொடுமை என்ன, அவ்வளவு கொடுமை அம்மா அப்பா எல்லாம் பண்ணுவாங்க. அப்போதுதான் அந்த கஷ்டம் என்ன என்பது இந்த பிள்ளைகளுக்கு தெரிந்தது. நாற்பது வருடங்களுக்கு முன்பு படித்த மாணவர்களை இன்றைக்கு எந்த கஷ்டமும் ஒண்ணுமே செய்யாது. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு அடிகளை வாங்கி அடிமேல் அடி வாங்கி வந்தவர்கள் அந்த காலத்து மாணவர்கள். இந்த காலத்து மாணவர்கள் உடைந்து போவார்கள். இவர்களுக்கு கஷ்டம் அடி என்பதே என்னன்னு தெரியலையே. இன்னைக்கு வாத்தியார் அடிச்சா திருப்பி அடிச்சுட்டு வந்துடுறாங்க, வாத்தியார் திட்டினா திருப்பி திட்டுறாங்க. ஆகவே இது போன்ற நிலைகளெல்லாம் இன்றைக்கு இருக்கின்றது. ஆகவே மாணவர்களை, தோல்வி அடைந்த மாணவர்களை திட்டாதீர்கள். அவருக்கு இவ்வளவுதான் வருகிறது. இப்ப பிளஸ் டூ முடிச்சாச்சு, இனி ஒரு மேல் படிப்பு படிப்பதற்கு அவன் மூன்று வருடமோ ஐந்து வருடமோ படிப்பதற்கு இருபது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம் செலவாகும். சரி, இதிலே நீங்கள் ஒரு பத்து லட்சத்தை எடுத்து அவன் கையிலே கொடுத்து, உனக்கு படிப்பு வரவில்லை, ஆகவே நீ தொழில் செய்யி. பிளஸ் டூ படித்திருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஆங்கில அறிவு வந்திருக்கும், கிட்டத்தட்ட உலக அறிவு கிட்டத்தட்ட வந்திருக்கும். அந்த அறிவும் அந்த ஆங்கில அறிவும் தொழில் செய்வதற்கு போதுமானது. ஆகவே அவனை நீங்கள் படித்தால் ஒரு லட்சம் வேண்டுமானால் சம்பளம் வாங்கலாம். இப்போது எல்லாம் வேலை கிடைக்கும் என்கின்ற எந்த உத்தரவாதமும் இல்லை. படித்தவர்கள் அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்கும் என்பதெல்லாம் உத்தரவாதம் கிடையாது. அதிர்ஷ்டம் உள்ளவனுக்கு மட்டும்தான் வேலை கிடைக்கிறது. ஆகவே அவனிடத்திலே ஒரு பத்து லட்சத்தை கொடுத்து இந்த பிளஸ் டூவிலே தேர்விலே தோல்வியை தழுவியவர்களை அழைத்து, தம்பி நான் படிக்கல, பிற நீ எப்படிடா படிக்க முடியும், நான் முதலாளி ஆயிட்டேன், நான் பத்து பேருக்கு வேலை கொடுக்கிறேன், நீனும் என்னுடைய தொழிலை கவனித்துக்கொள், அல்லது நான் முதலீடு செய்கிறேன், ஒரு பத்து லட்சத்தை கொடுத்து நீ ஏதாவது ஒரு தொழிலை பண்ணு, உனக்கு பிடித்த தொழிலை செய் என்று அவனை ஊக்குவித்து பாருங்கள்.
அவன் அடுத்த வருடத்திலே உங்களுக்கு பணம் காய்க்கின்ற மரமாக மாறிவிடுவான். தொழில் செய்ய ஆரம்பித்து விடுவான். முதலாளி ஆகி விடுவான். பத்து பேருக்கு வேலை கொடுக்கின்ற ஒரு முதலாளி ஆகி விடுவான். ஆகவே தோல்வி என்பது ஒன்றும் பிரச்சனையே அல்ல. படிக்க முயற்சி செய்ய வேண்டும். படிப்பு வரவில்லை என்றால் என்ன பண்ணுவது? நம்முடைய தலையெழுத்து அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு மாணவர்களோடு தங்களுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து ஒத்துழைத்து அவர்களை வெற்றியின் பாதைக்கு இட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. ஆகவே மாணவர்களை எக்காரணத்தை கொண்டும் தோல்வி, மார்க் வாங்கவில்லை, தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்று திட்டாதீர்கள். அவர்களை ஊக்குவியுங்கள். அவர்களை வருத்தப்படுகின்ற அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். பன்னிரண்டு ஆண்டு காலம் பிளஸ் டூ வரைக்கும் நீங்கள் அவனை வளர்த்திருக்கின்றீர்கள். கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வயது ஆகப் போகிறது. ஆகவே பதினெட்டு வயது வரைக்கும் வளர்த்துவிட்டு அந்த குழந்தையுடைய மனதை புண்படும்படி நாம் ஏன் பேச வேண்டும்? படித்தாலும் இந்த உலகத்தில் வாழ முடியும், படிக்காவிட்டாலும் வாழ முடியும். தேர்விலே வெற்றி பெற்றாலும் வாழ முடியும், தேர்விலே தோல்வி அடைந்தாலும் வாழ முடியும். வாழ்வதற்கு படிப்பு முக்கியமே அல்ல, வாழ்வதற்கு தேர்வில் வெற்றியும் முக்கியம் அல்ல. வாழ்வதற்கு நல்ல தாய் தந்தையரின் ஒத்துழைப்பு இருந்தால் போதும். ஆகவே மாணவ செல்வங்களை நீங்கள் ஊக்குவீங்கள். அவர்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருங்கள். அவர்கள் வாழ்வை முடித்துக் கொள்கின்ற எந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் தயவு செய்து உபயோகித்து விடாதீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.